Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, பங்குனி மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, பெலவீனங்களை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். தியானம். ஆதி அப்போஸ்தல சபையிலே ஸ்தேவான் என்னும் விசுவாசியானவன் பந்தி விசாரிப்பின் உதவி ஊழியத்திற்காக வேறு பிரிக்கப்பட்டான். அவனூடாக தேவன் தாமே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடத்தினார். அந்நாட்களிலிருந்து யூத மதத்தை சார்ந்தவர்கள் அவனுக்கு எதிராக எழும்பி அவன் மேல் பொய் சாட்சியை பிணைத்து ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக நிறுத்தி அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொல்லி கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தான். மரண வேதனையில் அவஸ்தப்படும் தருவாயில் எப்படியாக அவனுக்கு தன்னை துன்புறுத்துகின்றவர்களுக்காக உண்மையாக ஜெபம் செய்ய முடிந்தது? ஆண்டவர் இயேசுவின் சுவிசேஷத்திற்காக தன் உயிரை ஒப்புக் கொடுக்கும்படிக்கு பெலன் எங்கிருந்து வந்தது? ஆலோசனை சங்கத்தின் முன் நிற்கும் போது பழைய ஏற்பாட்டிலிருந்து தேவ காரியங்களை அழகாகவும் நேர்த்தியாகவும் தொகுத்து தேவனுடைய அநாதி தீர்மானத்தை குறித்து மிகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் பேசுவதற்கு அவனுக்கு எங்கிருந்து ஞானமும் வல்லமையும் உண்டானது? பரிசுத்த ஆவியானவர் தாமே அவனுக்கு ஞானத்தையும் வல்லமையையும் அருளிச் செய்தார். கிருபையினால் உண்டான விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருந்தான். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை தன் வாழ்விலே செய்து முடிக்க அவனுக்கு வேண்டிய பலத்தை தேவனாகிய கர்த்தர் தாமே தகுந்த வேளையிலே அவனுக்கு கொடுத்தார். அது தேவனுடைய கிருபை. பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு இருக்கும் பலவீனம் என்ன? பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை உங்கள் வாழ்விலே நிறைவேற்றி முடிக்கும்படி உங்களுக்கு தடை செய்யும் பலவீனம் என்ன? அதை குறித்து நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, நியாயப்பிரமாணம், கிருபை என்று உங்கள் கொள்கை கோட்பாடுகளிலே தரித்து நிற்கின்றீர்களா? ஸ்தேவானுக்கு அருளப்பட்ட அதே ஆவியானவர் உங்களோடு இருக்கின்றார். நீங்கள் செய்ய வேண்டியவைகளை செய்து முடிக்கும்படிக்கு வேண்டிய கிருபையை தேவனாகிய கர்த்தர் தாமே அனுதினமும் பொழிகின்றார். எனவே பலவீனத்திலே நிலைத்திருக்க சாட்டுப்போக்கு சொல்லாமல் தேவ சித்தத்தை உங்கள் வாழ்விலே நிறைவேற்றுங்கள்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, என் பலவீனங்களை நியாயப்படுத்தி கொள்கை கோட்பாடுகளை கூறாமல் உம்முடைய சித்தத்தை என் வாழ்விலே நிறைவேற்றி முடிக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 136ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 3ஆம் வசனம் வரை.